எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஏக ஸ்லோக ராமாயணம் பார்க்கலாம். ஏக ஸ்லோக பாகவதம் பார்த்தோம், ஏக ஸ்லோக சுந்தரகாண்டம் பார்த்தோம். அந்த வரிசையில் ஏக ஸ்லோக ராமாயணம் பார்க்கலாம். இது ராமாயணம் முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். இது ஏக ஸ்லோகி ராமாயணம் அப்படிங்கிறது ராமச்சரிதத்தில் முக்கியமான ஒன்பது சம்பவங்களை சொல்லும் இந்த ஸ்லோகத்தை படித்தால் போதும், முழு ராமாயணத்தையும் பாராயணம் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். அந்த அற்புதமான ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஆதோ ராம தபோவனாதி கமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிக்கிரகணம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாகனம் பச்சாத் ராவண கும்பகர்ண ஹனனம் ஏதத்தி ராமாயணம். ஒரு ஐந்து ஆறு வரிகள் தான் இருக்கும் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது முக்கியமான ஒன்பது சம்பவங்கள் ராமாயணத்தில் உள்ளது இதில் இருக்குது. அதை நம்ம சொல்லும்போது ராமாயணம் முழுசாக பாராயணம் பண்ண பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்கள் எல்லாரும் நிறைய பூஜைகள், நிறைய விரதங்கள், நிறைய ஸ்லோக பாராயணங்கள்லாம் சொல்லியிருக்கா. அதில் இந்த மாதிரி சுலபமான முறைகளை நம்ம எடுத்து கையாண்டு நம்ம வந்து பாராயணம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நடக்கும். நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எத்தனையோ விஷயங்களை ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப சுலபமாக உள்ளதை நம்ம கையாளும் போது அதனுடைய பலன்கள் அற்புதமாக இருக்குங்கும்போது அதையும் ஏன் விடுவானே இல்லையா? அதனால் இந்த ஏக ஸ்லோகங்களையும் நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பாகவதம், ராமாயணம், சுந்தரகாண்டம் இதெல்லாம் வந்து முழுசாக படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதற்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணி அதனுடைய பலன்களை நம்ம எளிமையாக அடைஞ்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.